வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான tempo traveller வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு வேனை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வேனை பற்றி பார்த்தரலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று மாடலுங்க. அக்டோபரில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குங்க. இருபத்தி அஞ்சு பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் இருக்குங்க. பெர்மிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா life tax single tax quarter ஒரு குவார்ட்டர் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க, சிங்கிள் டேக்ஸ் மட்டும். அதே மாதிரி வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் இருக்குங்க. ஏசி பார்த்தீங்கன்னா த்ரீ டைப் ஆஃப் ஏசி வந்துடும். ஃப்ரண்ட்டு, சென்ட்ரு, பேக்கு மூணுலேயுமே ஏசி கொடுத்துருக்குறாங்க. சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. இது இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் ஆல்ட்ரு பண்ணி ஒன் மாதம் ஒரு மாதம் தாங்க ஆகுதுங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. வண்டி ஓனர் வண்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. ஒம்பது இருபத்தஞ்சு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் வரைக்கும் இருக்குங்க. பெர்மிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரையும் கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியில் தெளிவாக இருக்குங்க, நீட்டாக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. அதே மாதிரி வண்டிக்குள்ளே சீட்டும் பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்ல கண்டிஷன். எல்லா சீட்டுமே லெதர் ஃபினிஷிங்கில் புஷ் பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. வண்டி ஃபுல் ஏசிங்க. ஃப்ரண்ட்டு, சென்ட்ரு, பேக்கு மூணு பக்கத்துமே ஏசி வரும். வண்டி வந்து எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தெளிவாக இருக்குன்னா எடுத்து அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏசிக்கு மட்டுமே ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. சரௌண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா, டிவி வந்துடும்ண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
ஃபுல் ஏசி வண்டிங்க. அதே மாதிரி தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்காங்க.
இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது.
நைட்டில் பாருங்கள், சும்மா தரமாகவே இருக்குது.
நீங்கள் பார்த்த ரெண்டு வண்டியுமே மதுரையில் தான் இருக்குது.
எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.
அதுவுமே நல்லா இருக்குங்க. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லை.
இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஓனர்கிட்ட தாங்க இருக்குது. தாராளமாக கால் பண்ணி பேசிக்கலாம். ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுண்ணா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காருங்க. இன்னொன்று வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் பெயிண்டிங் வண்டி பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும், இதே கண்டிஷன்லேயே இருக்கணுன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தாயிரரூவா சொல்லியிருக்காரு. லைஃப் டேக்ஸு கட்டியிருக்கு, ஒரு குவார்ட்டர் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை சொந்தமாக்கி.